ஹலோ, ஸோ இன்னைக்கு நம்ம கலையரசன் அவர்கள் Eviction செய்யப்பட்டுள்ளார். அது வந்து மோராலஸ் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அண்ட் அரோரா தான் Eviction ஆவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆயிட்டாங்க. அதுக்காக பிக் பாஸே நேத்து ஒரு சூப்பரான ஒரு ஹிண்ட் ஒன்று கொடுத்திருப்பாரு. ஒரு ஹிண்ட்ல ரெண்டு ஹிண்ட் கொடுத்திருப்பாரு. அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும், எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஓகே, ஆக்சுவலி ஓட்டி பிரகாரம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அரோரா தான் வந்து கீழே இருக்காங்க. சோ மேல வந்து கலையரசன் இருக்காரு. சோ கலையரசனும் அரோராக்கும் ஓட்டு வித்தியாசம் ரொம்ப அதிகமா இருக்கும் பாத்தீங்கன்னா கிடையாது. அப்படி இல்ல 50 100 அப்படிதான் இருக்கு. சோ ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாட்டம்ல தான் இருக்காங்க. இப்போ இந்த வாரம் கண்டிப்பா ஒருத்தரை Eviction பண்ணி ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது ரொம்ப கம்மியா வாங்கியிருக்க நம்ம அரோரா Eviction பண்ணலாமா இல்ல அதுக்கு மேல இருக்க கலையரசனை Eviction பண்ணலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ள வந்து யார் வந்து நிறைய கண்டென்ட் கொடுக்குறாங்க பார்த்தா ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் கொடுக்கறது கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது நம்ம கலையரசன் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் Eviction பண்ணலன்னா அடுத்த வாரம் வந்துருவாரு, அதுக்கு அடுத்த வாரம் வந்துருவாரு. ஏன்னா அவருக்கு ஃப்ரீ நாமினேஷன் வந்து அவர் வாங்கிட்டாரு. சோ அவரு 2 வீக் வந்து அவர் மேல வந்து இதை கை வைக்க முடியாது. சோ இந்த வீக், நெக்ஸ்ட் வீக், அதுக்கு அடுத்த வீக்க வந்து Eviction ஆனாதான் ஆவாரு. சோ இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப அவரை Eviction பண்ணி தான் ஆகணும். சோ அது வந்து பாத்தீங்கன்னா நேத்து கொடுத்த ஒரு ஹிண்ட்னு சொன்ன பாத்தீங்கன்னா Bigg Boss, அது என்ன ஹிண்ட்னு பாத்தீங்கன்னா நேத்து வந்து எல்லாரும் நின்று வந்து ப்ராமிஸ் பண்ணுங்க, இதுக்கப்புறம் நான் 100% எஃபர்ட் போடுவேன் அப்படின்னு யாரெல்லாம் வந்து சொல்றீங்கன்னு சொல்லிட்டு நிக்க வச்சு எல்லாரும் வந்து மறுபடியும் ப்ராமிஸ் பண்ண சொன்னார். இதுக்கப்புறமா வரப்போற ஆட்டம் வந்து வேற மாதிரி இருக்கும், கஷ்டமா இருக்கும். சோ நீங்க எல்லாம் கண்டிப்பா எனக்கு ப்ராமிஸ் பண்ணி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் எழுந்து ப்ராமிஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம Bigg Boss வந்து ரெண்டு பேர் மட்டும் கேட்பாங்க, சரிங்களா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அரோரா பத்தி கேட்பாரு. அரோரா ஏன் வந்து நீங்க இப்படி இருக்கீங்க, சோ எல்லாரும் ஏன் இவ்வளவு டிப்ளமேட்டிக்கா இருக்கீங்க, உங்களோட ஃபுல் பொட்டன்ஷியல் வெளி காட்டாம இருக்கீங்க, சொல்லுங்க ஆன்சர் மீ சொல்லிட்டு அரோரா கேட்டிருப்பார். இப்ப அரோரா இன்னைக்கு Eviction ஆக போற ஒரு கண்டஸ்டன்ட் தான், அவங்கள எதுக்கு கேட்கணும் Bigg Boss, சரிங்களா? சோ இது ஒண்ணு. அப்புறமா கொடங்கஷ் ரம்யாவும் கேட்பாங்க. சோ ரம்யாவும் பதில் சொல்லுவாங்க. பட் ஃபர்ஸ்ட் வந்து எதுக்கு அரோரா கேட்டாங்க, அவங்க முதல்ல நின்னதாலையா அப்படின்னு பார்த்தா ஒவ்வொருத்தரையும் கேட்டதுல வந்திருக்கணும். சோ அரோரா கிட்ட கேட்கறாங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட ஏதோ எதிர்பார்க்கறாங்க, Bigg Boss டீம் எதுவும் எதிர்பார்க்கறாங்க, அதனால அவங்க கேட்கறாங்க. நாளைக்கே Eviction ஆக போற ஒரு பொண்ணு கிட்ட வந்து ஏன் இப்படி இருக்கீங்க, இன்னும் நல்லா விளையாட வேண்டியதுதானே அப்படின்னு யாரும் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ ரெண்டாவது ஹிண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு இப்படிதான் இருக்கும். நான் சொல்றேன் என்னன்னா, யூஸ்வலி வந்து இந்த மாதிரி Bigg Boss அட்ரஸ் பண்ணதுக்கு அப்புறமா அன்றாட வேலை பார்க்கலாம், இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கலையலாம் அப்படின்றாரு. கலையலாம் கலையலாம்னா அப்போ யார் அது? கலை, நம்ம கலையரசன் தான், அதுதான் கலையலாம் அப்படின்னு. இது வந்து என்னோட பர்சனல். ஓகே, சோ கலையரசன் தான் Eviction ஆக போறாரு அப்படின்னு ஒரு ஹிண்ட் வந்து பாத்தீங்கன்னா அன்றாட வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லாம கலையலாம் அப்படின்னு சொல்லி விட்டாரு. அதோட பினிஷ் பண்ணிட்டாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கலையரசன் இருமின்னு இருப்பான். சோ அப்பவே தெரிஞ்சிச்சு, மந்திரம் வேலை செய்யுது, மந்திரம் முன்னாடி அறிகுறி எதுவும் கொடுக்குது, கலையரசன் நீதான்ப்பா வெளியே போற அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சோ அரோரா கிட்ட வந்து எதிர்பார்க்கறாங்க. சோ கண்டிப்பா வந்து அவங்க வந்து நம்ம கலையரசன் வந்து கொஞ்சம் இன்டெலிஜென்ட் பர்சன், பெருசா கண்டென்ட் சண்டையெல்லாம் போடாத ஒரு பர்சன் அரோரா. ஆனா ஒவ்வொருத்தரையும் நல்லா நோட் பண்ணி, அதாவது இவங்க இவங்களோட கேரக்டர், இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு ஒரு இன்டெலிஜென்ட் இருக்கு. அது கூட வந்து கலையரசன் கிட்ட கிடையாது, சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களா அவங்களா அப்படின்னு பார்த்தா அட்லீஸ்ட் அந்த பொண்ணு கிட்ட அரோரா கிட்ட ஒரு இன்டெலிஜென்ஸா அது இருக்கு. எல்லாரையும் வந்து கண்காணிக்கிறாங்க, எப்படி யாரு அவங்களோட பிளே என்னன்னு நோட் பண்றாங்க. இவன் அதை கூட நோட் பண்ண மாட்டானே சொல்லிட்டு தான் வந்து ஒரு பிளாக் மார்க். பட் இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா கலையரசனுக்கு ஃப்ரீ நாமினேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ ஃப்ரீ நாமினேஷனுக்கு போது அவன் சந்தோஷமா இருப்பான். இந்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் பா, 3 வாரம் பா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இப்போ இவனை எவிக்ஷன் பண்ணிட்டா இவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க ஃப்ரீ நாமினேஷன் சொல்லிட்டு எவிக்ஷன் பண்ணிட்டா தம்பி உனக்கு எவிக்ஷன் அடுத்த வாரம் தான், இந்த வாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. அப்போ வந்து கலையரசன் வந்து அவரோட ஃப்ரீ நாமினேஷன் யார்கிட்ட போகும்? ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா போகணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கனிக்கு போயிடுச்சு, இன்னொன்னு கலையரசனுக்கு. இப்ப கலையரசன் வந்து வெளியே போயிட்டானா அந்த ஃப்ரீ நாமினேஷன் யாருக்கு வேணா கொடுப்பாங்களா இல்ல அவன்கிட்ட கேட்பாங்கன்னு தெரியல. அவன்கிட்ட வந்து கேட்டா நீ உன்னோட ஃப்ரீ நாமினேஷன் யாருக்கா கொடுத்துட்டு போலான்னு ஆசைப்படுறேன்னு கேட்டா அவன் யாருக்கு சொல்லுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பிரவீனுக்கு தான் கொடுத்தான்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இல்லைன்னா இது யாருக்கு போகும், யாருக்கு போனா கரெக்டா இருக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, சோ அடுத்தது என்னென்ன நடக்குது பார்த்து உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனல் RajaHariVenkat அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.